ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.4இல் எட்டாவது கொஷின் பாருங்கள். ஏ is equal to கழித்தல் 1 1 மற்றும் பி is equal to 0 2 என்க. மேலும் எஃப் ஆஃப் ஏலிருந்து பி ஆனது f of x is equal to ax கூட்டல் பி என வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு எனில் ஏ மற்றும் பியை காண்கன்னு சொல்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறதை எடுத்து எழுதுங்க. ஏ is equal to கழித்தல் 1 1, பி is equal to 0 2 மற்றும் எஃப் ஆஃப் ஏயிலிருந்து பி என கொடுக்கப்பட்டுள்ளது. மறுபடியும் மேலும் இது கொடுத்துக்கிறாங்கல்ல, f of x is equal to ax கூட்டல் பி மேல் சார்பாகும். பாருங்கள், இந்த சைடு ஏ இந்த சைடு பி என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் 1 1, இது 0 2. அப்போ இது பார்த்தீங்கன்னா இப்படி வரும் உங்களுக்கு. 1 கழித்தல் 1க்கு 0, 1க்கு 2. பாருங்கள், இது எக்ஸு இது ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது எக்ஸு ஒய் எடுத்துங்கன்னா இந்த ஃபார்முலாலே நம்ம அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், எக்ஸ் is equal to கழித்தல் 1 மற்றும் ஒய் is equal to 0 என ஒய் is equal to இதுதானே ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. Y is equal to ax கூட்டல் பி பியில் பிரதியிட. பாருங்கள், ஏ கொடுக்கல, அதனால ஏ அப்படியே இருக்கட்டும். எக்ஸ் என்னது? கழித்தல் 1 கூட்டல் பி தெரியாது, ஒய் வந்து 0 இருக்குதுங்களா, அதனால் பி அப்படியே இருக்கட்டும். Is equal to Y வந்து 0. அப்போ இது கழித்தல் 1ஓட பெருக்குனா கழித்தல் ஏ வரும். கழித்தல் ஏ கூட்டல் பி is equal to 0. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது, மறுபடியும் ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா 1 எக்ஸும் பி வந்து 2ன்னு நம்ம எடுத்துக்கணும் ஒய்ன்னு. அப்போது எக்ஸ் is equal to 1 மற்றும் ஒய் is equal to 2 என y is equal to ax கூட்டல் பியில் பிரதி இட. பாருங்க, ஏ எக்ஸ்க்கு பதிலாக 1 கூட்டல் பி தெரியாத அதனால இருக்கட்டும், ஒய் வந்து 2, 1ஓட பெருக்குங்கன்னா ஏவே தான் வரும். ஏ கூட்டல் பி is equal to 2. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ இது ரெண்டு சமன்பாடு இருக்கிறது, நம்ம ரெண்டுமே கூட்டிடலாமா? அப்போ 2 கூட்டல் 1. அப்போ 2 என்னது? ஏ கூட்டல் பி is equal to 2. ஏ என்னது? ஃபஸ்ட்டு சமன்பாடு என்னது? கழித்தல் ஏ கூட்டல் பி is equal to 0. இது நம்ம கூட்டணும் தானே. அப்போது 2ல் 0 கூட்டினீங்கன்னா 2 is equal to பியும் பி கூட்டினீங்கன்னா 2 பி.
இது பாருங்கள் கூட்டல், ஆனால் இங்கே கழித்தல் குறி, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும், 0 இருக்கும். அப்போ பாருங்கள் பி மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க, 2 இருக்கிறது பெருக்கல்ல, அந்த சைடு வச்சுனா வகுத்தலாக மாறுமா? பி is equal to 2/2. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ பி is equal to 1. இப்போ பி is equal to 1 என்ற சமன்பாடை நம்ம இந்த சமன்பாடில் பிரதியிடலாம். பி is equal to 1 என சமன்பாடு 2இல் பிரதியிட. அப்போ 2ல் பிரதியிட்டிங்கன்னா அது என்னது? ஏ கூட்டல் பி is equal to 2. அப்போ பிக்கு பதிலாக 1 போடணும். அப்போ ஏ கூட்டல் பி 1 is equal to 2. அப்போ 1 வந்து கூட்டல் இருக்குதுங்க, அந்த சைடு கொஞ்சம் கழித்தலாக மாறுமா? அப்போ ஏ is equal to 2 கழித்தல் 1. அப்போ ஏ is equal to 1. அப்போ ஏவும் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ ஏவும் 1 தான், பியும் 1 தான். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? Therefore A is equal to 1, B is equal to 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எட்டாவதுல இருந்தது. எட்டாவதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?